அனிதா தன் அம்மாவின் மீது எப்போதும் கோபமாகவே இருந்தாள். காரணம், தன் குடிகார அப்பனை கட்டி அவளை மூத்தவளாக பெற்று எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்க விடாமல் பள்ளி படிப்பையும் பாதியிலேயே நிறுத்தி வேலைக்கு அனுப்பி தன் வருமானத்திலேயே அவள் தங்கையையும் படிக்க வைத்து அவளுக்கு ஒரு அரசு வேலையும் கிடைத்தது. வேலை கிடைத்த உடனே அவளுக்கு மாப்பிள்ளையும் அமைந்தது. அவள் இன்று ஒரு குழந்தைக்கும் தாயாகிவிட்டாள். நான் மட்டும் உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து 35 வயதை கடந்தும் தனி மரமாய் நிற்கிறேன். ஆனாலும் இன்னும் அவள் சம்பளத்தில்தான் வீட்டு வாடகை, மாச வரவு செலவு, மருத்துவம் எல்லாம் பார்ப்பதால் அனிதா வெறுப்பின் உச்சிக்கே சென்று விட்டாள். அவள் நிலைமையை நினைத்து நினைத்து அவளுக்கு நிம்மதியே இல்லாமல் போனது. ஒரு நாள் அவள் வேலைக்கு கிளம்பும் போது அவள் போட்டிருந்த செருப்பு அறுந்தது. புது செருப்பு வாங்கலாம் என செருப்பு கடைக்கு போய் தனக்கு பிடித்த மாடலை வாங்கி ஆசையுடன் தன் காலில் போட்டு பார்த்தாள். சந்தோஷமாக பர்ஸை திறந்து பார்த்தபோது மாச கடைசி என்பதால் அதில் 100 ரூபாய் மட்டுமே இருந்தது. அதை பார்த்ததும் இப்ப இந்த கடைக்காரன்ட்ட என்ன பதில் சொல்றது என்று யோசித்தாள். பணம் இல்லை என்று சொன்னால் அவமானம் ஆகிவிடுமே என்று அவள் யோசிக்கும் போது பொறுமை இழந்த கடைக்காரன், என்னங்க பணம் இருக்கா இல்லையா என கேட்டதும் இல்லை என்பதைப் போல் தலையசைத்தாள். அதை பார்த்த கடைக்காரன் கோபமடைந்து, ஏமா காலங்காத்தால வந்து உயிரை வாங்குற, காசு இல்லைன்னா செருப்பு வச்சுட்டு போமா என்றதும் செருப்பை வைத்துவிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்து தனது பழைய அறுந்து போன செருப்பை எடுத்து ஒரு கவரில் போட்டுக்கொண்டு செருப்பு தைப்பவரிடம் கொடுத்து தைத்து போட்டுக்கொண்டாள். அவள் வாழ்க்கையும் இப்படித்தான். அவள் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்காமல் பழைய நிலைக்கே திரும்பி வந்து விடுவதால் அனிதாவின் எந்த ஒரு கஷ்டத்திலும் அவளை தேற்றுவது அவளின் கண்ணீர்தான். வேலைக்கு செல்லும் வழியில் அனிதாவை பார்த்த அவள் தோழி, என்னடி அனிதா எப்படி இருக்க, இன்னும் தனிமரமாக தான் நிற்கிறியா? ஆனால் உங்க அம்மா சரியான ஆளுடி. உன் சம்பள பணத்தை வச்சே உன் தங்கச்சியை படிக்க வச்சு அவளுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்து கடைசியில் உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டாங்க. இப்போ தான் உன் தங்கச்சி நல்லா சம்பாதிக்கிறாளே, அதில் பாதி சம்பளத்தை ஒரு 5 வருஷத்துக்கு கேட்க வேண்டியதானே? அவள் படித்தது, சாப்பிட்டது, வாழ்ந்தது எல்லாம் உன் சம்பளத்தில் தானே. உன் வாழ்க்கையை பணைய வச்சு தானே உங்கள் அம்மா அவளை படிக்க வச்சாங்க. நீ போய் உன் தங்கச்சிக்கிட்ட தைரியமாக கேளுடி பாதி சம்பளத்தை என்று அவள் தோழி சொன்னதும், அது எப்படி அவகிட்ட போய் பாதி சம்பளத்தை கொடுன்னு கேட்க முடியும் என்று அனிதா சங்கடமாக கேட்க, அதை கேட்டு கோவப்பட்ட அவள் தோழி, என்னடி முட்டாள் மாதிரி பேசுற, நீ இல்லைனா உன் தங்கச்சி படிச்சு வேலை வாங்கியிருக்க முடியுமா? நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம் என்று அவள் சென்றுவிட தன் தோழி சொல்வது நியாயமாகத்தான் இருக்கிறது என்று யோசித்து அனிதா தன் தங்கச்சியிடம் சென்று 5 வருடத்திற்கு மட்டும் பாதி சம்பளத்தை கேட்டாள். அனிதா அப்படி கேட்டதும் அவளை அக்கா என்றும் பாராமல், என் சம்பளத்தை கேட்க உனக்கு வெக்கமா இல்லை? நான் கஷ்டப்பட்டு படித்து வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், நீயும் படிச்சிருக்கலாம்ல, செலவுக்கு பணம் இல்லைன்னு சொல்லு, 1500 தர்றேன். அதை விட்டுட்டு பாதி சம்பளத்தை கேட்குற, முதல்ல நீ வெளியே போ என்று சொல்லி துரத்தியதும் அவள் அமைதியாக அங்கிருந்து தன் வீட்டிற்கு வந்தாள். அனிதாவின் முகம் வாடி இருப்பதை அவள் அம்மா பார்த்துவிட்டு, ஏண்டி முகம் வாடியிருக்கு என்று கேட்டதும் அவள் எதுவும் சொல்லாமல், ஒண்ணுமில்லம்மா தலைவலிக்குது என்று சொல்லி சமாளித்தாள். அனைத்து ரயில் பெட்டிகளையும் பத்திரமாக அனுப்பிவிட்டு அங்கேயே நிற்கும் தண்டவாளம் போல் அவள் தனிமையை சொந்தம் கொண்டாடினாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.